சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு உச்சிஷ்ட கணபதியை பற்றி. உச்சிஷ்ட கணபதியை பற்றி கேள்விப்படாதவங்க இருக்கவே முடியாது. ஜோதிட மற்றும் யோக மந்திர சாதனைகள் இருக்கக்கூடியவங்க இவரோட அருமை பெருமைகளை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நிறைய பேர் பூஜை செஞ்சுட்டு வராங்க. இதுல ஒன்பது அட்சரம், பன்னிரெண்டு அட்சரம், முப்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்றுன்னு பல அட்சர மந்திரங்கள் உண்டு. எந்த மந்திரம் நமக்கு ஏற்றது அப்படின்றத நம்மளோட பூர்வ புண்ணியமும் குருவோட ஆசியும் தான் முடிவு செய்யும். எல்லாரும் எல்லா அக்ஷரங்களையும் பயன்படுத்த முடியாது. உச்சிஷ்ட கணபதி உபாசனை எல்லாராலையும் செய்ய முடியாது. அதுக்குன்னு தனியா ஜாதக அமைப்பு உண்டு. இவரை தரிசனம் செய்யவே பெரும் புண்ணியம் செஞ்சிருக்கணும். புதன் கேது தொடர்பு, கேது நிற்கக்கூடிய இடம் பொறுத்து தான் உச்சிஷ்ட கணபதி உபாசனை சித்தி அளிக்கும். வேற எவருக்கும் தலைகீழ நின்னாலும் உச்சிஷ்ட கணபதி சித்தி ஆகாது. இந்த ஒரு பூஜையை மட்டும் முழுக்க முழுக்க பூர்வ புண்ணிய பாக்கியத்தை பொறுத்து தான் அமையும். ஏன்னா இது ரொம்ப விசேஷமானது. அஷ்ட கர்மங்களும் ஆடலாம். இதனால் மிகப்பெரிய வசியத்தையும் கொடுக்கும். உச்சிஷ்ட கணபதி உபாசகரை சுற்றி எந்த நேரமும் மக்கள் சுத்திட்டு தான் இருப்பாங்க. இவங்க செய்யக்கூடிய எல்லா அஷ்ட கர்மங்களை சித்தி ஆகும். முக்காலம் உணரும் தன்மை உண்டாகும். ஏதாவது தீராத கஷ்டம் வந்தது அப்படின்னா வெள்ளருக்கு வேப்பம் குச்சி இதுல கணபதி பதுமை செஞ்சு சிவப்பு சந்தனம் அல்லது செம்மலர் கொண்டு பூஜை செய்து அதை கல் பாத்திரத்தில் வைத்து பூமியில ஒரு கையளவு கீழே புதைச்சு அதுக்கு மேல பகலும் இரவும் மந்திரம் ஜபிச்சு வந்தா ஒரு வாரத்துல சகல பீடையும் ஒளியும். சத்துருக்கள் வசியமாவாங்க. தனதானியம் வந்து குவியும். கணவன் மனைவி பிரச்சனை தீரும். புத்திர பாக்கியம் கொடுப்பாரு. இவரை கொண்டு ஆகாத காரியமே கிடையாது. மாந்திரிகருக்கு இவர் ஒருத்தரே போதும். இவரை வச்சே சகல காரியங்களையும் செய்யலாம். ஆனா முற்பிறவில மாந்திரிக சித்த முறையில அல்லது அந்த வம்சாவளியில வந்தவருக்கு மட்டுமே இது சித்திக்கும். இவருக்கு அருகம்போல் மாதுளை பழ முத்துகள், தேன் அபிஷேகம், நான்கின் மடங்கா சிதறு தேங்காய் உடைத்தல், அரளிப்பூ, தாமரை, செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய சதுர்த்தி, அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி நாள்ல அபிஷேக ஆராதனை செஞ்சு தரிசனம் செஞ்சா சகல பீடைகளை அகற்றி நல்லருள் புரிவார். இவர் பத்து மாகாளிக்கு இணையானவர்னு அதர்வன வேதம் சொல்லுது. திருநெல்வேலியில மூர்த்தி கணபதி அப்படின்ற பேர்ல உச்சிஷ்ட கணபதி தேவியோட தனி கோவில் இருக்கு. அங்கங்க கோவில் தூண்கள்ல நம்ம பார்க்கலாம். இவரோட வழிபாடு வித்தியாசமா இருக்கும். முதுக காண்பிச்சும் தோப்பு காரணமும் போடலாம். இடமா வலம் வருதல், இடது கையாலையும் ஆரத்தி காண்பித்தல், இந்த மாதிரி சதுர் தேங்காய் உடைச்சு கணபதியோட அருளை நம்ம பெறலாம். உச்சிஷ்ட கணபதி ரூபத்தை தரிசனம் செய்யறதே ரொம்ப பெரிய புண்ணியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.